திருச்சி விமான நிலைய கழிவறையில் 1.3 கோடி மதிப்பிலான தங்கம் அதிகாரிகள் கைப்பற்றி இலங்கை பயணியிடம் விசாரணை. திருச்சி சர்வதேச விமான நிலையத்திற்கு தினந்தோறும் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா மற்றும் உள்நாடுகளில் சென்னை, பெங்களூரு ஆகிய பகுதிகளிலிருந்து விமானங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. தினந்தோறும் நூற்றுக்கணக்கான பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் இன்று வருகை பகுதியில் உள்ள கழிவறையில் நீண்ட நேரமாக கேட்பாரற்று கிடந்த பையை எடுத்து அதிகாரிகள் பார்த்தபோது அதிலிருந்து சுமார் 1.3 கோடி ரூபாய் மதிப்புள்ள 1 கிலோ 56 கிராம் பேஸ்ட் வடிவிலான தங்கத்தை விமான நிலைய சுங்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றினர். உடனடியாக அப்பகுதிகளில் செயல்பட்டு வரும் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் இலங்கையிலிருந்து திருச்சி சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்திருந்த பயணி ஒருவரை அடையாளம் கண்டு அவரை கைது செய்த அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.